இந்த வீடியோவை பார்த்தாலே அருகருப்பாக இருக்குல்ல. இதில் இருக்க புழுக்கள் பிலிப்பைன்ஸில் உள்ள மக்கள் பலருக்கும் ஒரு சுவையான உணவாகவே பார்க்கப்படுது. Shipworm அல்லது கப்பல் புழுன்னு சொல்லப்படுற இந்த வகையான புழுக்கள் பசிபிக் பெருங்கடல்ல தான் அதிக அளவு காணப்படுகிறது. இது மரங்களில் ஒளிஞ்சிருக்கும். இந்த வகை புழுக்கள் மக்கள் பச்சையாகவே சாப்பிடுவாங்க. இந்த வகை புழுக்கள்ல ஒரு மரத்துக்குள்ள போய் ஓட்டை போட அதிக ஆற்றல் தேவைப்படுறதில்ல. ஆறு மாதங்களிலேயே சுமார் முப்பது சென்டிமீட்டர் நீளமாக வளருது. இந்த புழுக்களுக்கு இனப்பெருக்க முறையும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது இளரிக்காலம் இருக்கும் பொழுது ஆண் பெண் இரண்டு தன்மையும் இதுக்கு இருக்கும். ஆனால் நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு ஆணாகவோ அல்லது பெண்ணாகவோ மாறும். ஆண் புழுவும் பெண் புழுவும் இனச்சேர்க்கையில் ஈடுபட்டதுக்கு அப்புறம் பெண்கள் தான் முட்டைகளை சுமக்கும். இது பெயர்ல இருக்க மாதிரி புழு வகையை சார்ந்ததே இல்லைன்னு சொல்றாங்க. இது மென்மையான உடலை கொண்ட நத்தைகள், கடல் சிப்பிகள் இவங்க வரிசையில வர்றதுதான் ஷிப்வாம்னு சொல்லப்படுற கப்பல் புழு. நம்ம எப்படி சிப்பிகளை சாப்பிட்றோமோ அதே மாதிரி தான் பிலிப்பைன்ஸ் மக்கள் ஷிப்வாமை லெமன் அண்ட் சால்ட்டை ஆட் பண்ணி பச்சையாகவே சாப்பிட்றாங்க. சில பேர் இதை குக் பண்ணி கூட சாப்பிட்றாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.